வணக்கம். இது ஒரு மலை பகுதி, வனப்பகுதி என்று கூட சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மதுரை தேனி நெடுஞ்சாலையில் உசிலம்பட்டிக்கும் ஆண்டிப்பட்டிக்கும் இடையேயான ஆண்டிப்பட்டி கணவாய் என்று சொல்லக்கூடிய பகுதி. இப்பகுதி முற்றிலும் வனப்பகுதியாக தமிழ்நாடு வனத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் இருந்து செயல்பட்டு வருகிறது. அடர்ந்த மரங்கள், உயர்ந்த மலைகள், மூங்கில் காடுகள், முட்புதர்கள், ஒரே இயற்கை அழகு கொஞ்சம் இடமாக காட்சியளிக்கிறது. இந்த இடங்களில் கடந்து செல்லும் பொழுது பாதுகாப்பாக இருக்க வேண்டிய இடமாக உள்ளது. கரடி மற்றும் சிறு வன விலங்குகள் இங்கே அதிகமாக காணப்படுகின்றன. இப்பகுதியை ரம்மியமான இயற்கை சூழ்நிலையாக அமைந்துள்ளது. மேலும் இந்த பகுதியில் கடந்து செல்பவர்களை காவல் காப்பதற்காக அருள்மிகு தர்ம சாஸ்தா திருக்கோயில் என்ற திருத்தலம் ஒன்று அமைந்துள்ளது. இங்கு இருக்கக்கூடிய இந்த திருத்தலத்தில் கடந்து செல்லும் வாகனங்கள் அனைத்தும் நின்று காணிக்கை செலுத்தி பிரசாதம் பெற்று செல்கின்றார்கள். இவர் மக்களை பாதுகாப்பாக வழிநடத்தி செல்கிறார் என்பது காலங்காலமாக இருந்து வரும் நம்பிக்கையாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராம மக்கள் தங்கள் பிள்ளைகள் பிறந்த நாள்கள், மொட்டையெடுத்தல், காது குத்துதல் மற்றும் வேண்டுதல், நேர்த்திக்கடன் என்று இங்கே வருகிறது பொங்கல் வைத்து சிறப்பாக வழிபட்டு செல்கின்றனர். இது பார்க்க ஒரு அழகாக இருக்கிறது. கணவாய் கருப்பு என்று சொல்லக்கூடிய இந்த சாமி தற்பொழுது சாஸ்தா கோயில் என்று அழைக்கப்படுகிறது. முற்றிலும் வனப்பகுதியில் அமைந்துள்ளது. இந்த பகுதியை கடந்து செல்லும் வாகனங்கள் ஊர்ந்து செல்கின்றன. மக்கள் நின்று செல்கிறார்கள். நிற்காத வாகனங்களிலிருந்து, பேருந்துகளிலிருந்தும் வாகனங்களிலிருந்தும் பணத்தை சாமி திருக்கோயில் முன்பு போட்டுச் செல்கிறார்கள். அதை எல்லோரும் கோயில் பணிபுரிபவர்கள் எடுக்கின்றனர். எடுத்து அதை உண்டியலில் செலுத்துகின்றனர். அருமையான ஸ்தலம் தர்மசாஸ்தா திருக்கோயில், தேனி மதுரை நெடுஞ்சாலையில் ஆண்டிப்பட்டி கணவாய் மலைப்பகுதியில் அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம். வருபவர்கள் இந்த சாமியை வழிபட்டு தங்கள் அருளை பெற்றுச் செல்லுமாறு வணக்கம். உங்களுக்காக NILA VAA NEE.